ஸோ 10ஆம் வகுப்பு கணிதத்தில் வந்து 131வது பக்கத்தில் பயிற்சி 3.15ல் வந்து ஃபஸ்ட்டு சம் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ஒரு துணிக்கடையில் வந்து தனது வாடிக்கையாளர் வாங்கும் ஒவ்வொரு பொருளின் மீதும் 50% தள்ளுபடி அறிவிக்கிறது. குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்குமான வரைபடம் வரைக. குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்கும் வரைபடத்தில் வந்து ஒரு வாடிக்கையாளர் 3550 தள்ளுபடியாக பெற்றால் குறித்த விலை என்ன, குறித்த விலையானது 2500னா தள்ளுபடி விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குறித்த விலையில் வந்து தள்ளுபடி அப்படிங்கிறது ஹாஃப், பாதி. ஓகேவா? ஸோ இங்கே 500 அப்படின்னா இங்கே 250 தான் இருக்கும். 0 இருந்ததுன்னா அதுக்கும் தள்ளுபடி வராது இல்லையா? ஸோ குறித்த விலை வந்து 500, 1000 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். தள்ளுபடி என்ன ஆகும்? 500 ரூபா இருந்தால் 1000 ரூபா, 1000 ரூபா இருந்தால் 500, 1500னா 750, 2000னா 1000 ரூபா. ஸோ 2500னா 1250, 3000னா 1500, 3500னா 1750, 4000னா 2000, 4500னா 2850, 5000னா 2500, 4500னா 2700, 5500னா 2750, 6000னா 3000, 6500னா 3850. ஸோ அது வரைக்கும் 3850 தான் கேட்டிருக்காங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 3850 தள்ளுபடி இருந்துச்சுன்னா குறித்த விலை என்ன, குறித்த விலை 2500னா தள்ளுபடி என்னன்னு கேட்டிருக்காங்க. குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்கு தான் ஆன்சர் கிராஃப் வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எக்ஸ் ஆக்சிஸ் நார்மல் கிராஃபாக இருந்தால் ஒரு 17 கட்டம் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து 17 கட்டம் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வரைக்கும் எழுதிக்கலாம். ஸோ குறித்த விலை அப்படின்னு போட்டுட்டு எக்ஸ் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், ஒரு லைன் போட்டுருங்க. ரெண்டு பென்சில் யூஸ் பண்ணுங்கள், ஒன்று வரையறதுக்கு, இன்னொன்று எழுதுறதுக்கு, நோட்டேஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பக்கம் இருக்க எக்ஸ் டேஸ், அதாவது மைனஸ் வேல்யூ வந்து இந்த பக்கம் போடணும், இந்த பக்கம் எக்ஸ். அடுத்தது இங்கே ஒய் டேஸ், இது கீழே நெகட்டிவ், ஒயில் கீழே நெகட்டிவ், மேலே வந்து பாசிட்டிவ். ஸோ எக்ஸ் ஆக்ஸில் வந்து என்ன பண்ணோம், 500, 1000. ஸோ இதில் வந்து 10 லைன்ஸ் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றுலேயும் 10 லைன்ஸ் இருக்கும். இந்த நடுவில் பாருங்கள் ஒரு லைன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் டார்க்காக இருக்குது க்ரீன். ஸோ அது வந்து 5ன்னு சொல்லுவோம். ஸோ 10 லைன்ஸ் இருந்தது தான் 1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 500, 1000 அந்த மாதிரி ஒரு ஒரு ஆல்டர்னேட்டாக 1100, 2000, 2500, 3000 அப்படின்னு சொல்லி 7000 வரைக்கும் எழுதியிருக்கோம். ஸோ 6500 இருந்தாவே போதுமானது. ஸோ அடுத்து வந்து அளவு திட்டம் எழுதணும். எக்ஸ் ஆக்சிஸ் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் 500 அலகு. நம்ம ஒரு இது வந்து 500 எடுத்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரி ஒய்ஹெச் 1 சென்டிமீட்டருங்கிறது 250. ஏன்னா அதில் பாதி தானே நம்மளுக்கு. ஸோ ஒரு கட்டம் அப்படின்னா 250 அப்படிங்கிறத வேல்யூ தான். ஸோ 250, 500, 750, 1000, 1550, 1500, 1150 அப்படியே எழுதிட்டே போயிடணும் தான். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு கொடுங்க 500 ரூபா, 500 தள்ளுபடினா 250 ரூபா. ஓகேவா? 500 குறித்த விலைனா 250 தள்ளுபடி. அடுத்தது 1000 ரூபானா 500. அந்த கொடுத்தோம்லே எக்ஸ் ஆக்ஸில் 1000னா ஒய் ஆக்சஸில் 500. அப்போ அங்கே புள்ளி வச்சு ஒரு ரவுண்டு. அதே மாதிரி ஒரு ஒரு வேல்யூக்கே நம்ம என்ன பண்ணோம், புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு lengthy scale, long size scale எடுத்து ரொம்ப ஷார்ப்பான பென்சிலை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டால் போதும், எல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி ஏரோ மார்க் போட்டுருங்க. அப்புறம் y equal to half x அப்படிங்கிறத எழுதிடலாம். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க, ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது தள்ளுபடி விலை வந்து 3550 இருந்தால் அப்போ வந்து நான் டார்க் லைன் போட்டிருக்கேன். நம்ம கண்டுபிடிக்கிறத வந்து நான் டாட் லைனில் போட்டிருக்கேன். ஸோ எவ்வளவு 6500, நம்மளுக்கு பாதியே தெரியும். 6500 ரூபாய் இருந்தால் தான் 3500, 6000ல் பாதி 3000, 550, 500ல் பாதி 200, 3850 அப்படிங்கிற மாதிரி.